அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் பிரதர்ஸை கண்டு அஞ்சும் ஊடகங்கள், கதறி ஓடும் தவெக படை. இந்த தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பார்த்தீங்கன்னா வெகுவாக சூடு பிடிச்சி ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தவெக எப்போ அரசியலுக்குள்ள வந்தாங்களோ அதிலிருந்தே அதிக அளவில் இளைஞர்கள் கூட பார்த்தீங்கன்னா அரசியல் களத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடோடு இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய ஒரு வெளிப்பாடாகவே ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விவாத நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் விவாத நிகழ்ச்சிகளுக்கு இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஹிம்லர் இது போன்ற நபர்கள் வரவே வேணாம் அப்படின்னு கதறக்கூடிய பல அரசியல் கட்சிகளுடைய அணியை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இவங்க விவாதத்திற்கு வந்தாங்க அப்படின்னா வேறு அரசியல் கட்சி அணிகள் வரவே மறுக்கிறாங்க, வரவே பயப்படுறாங்க அப்படின்ற காரணத்தினால ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வருவதை பெரிதாக விரும்புவதில்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவங்க வந்தால் மட்டும்தான் வியூஸும் அதிகமாக போகுது அப்படின்ற காரணத்தினாலேயே வேற வழியே இல்லாமல் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஹிம்லர் இவங்களையும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய விவாதங்கள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா எதிரணியில் இருக்கக்கூடியவங்க பேச முடியாத மாதிரி இருக்க ஒரு காரணத்தினாலையும், இவங்க வந்தாலே நிச்சயமாக வெற்றி இவங்க அணிக்கு தான் அப்படின்ற காரணத்தினாலையும், தாவேக்கால இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் வர மறுக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால என்ன செய்வது என்றே தெரியாம ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னதாக காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் காளியம்மாள் வெறும் விவாதத்தை மட்டும் முன் வச்சுட்டு போறதுனால பெரிதளவில் யாரும் காளியம்மாளை கண்டு அஞ்சியது கிடையாது. ஆனால் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன்லாம் எதிரணியில் இருக்கக்கூடியவங்களை பயங்கரமாக கலாட்சி தள்ளுறதும், அதற்கு பிறகு அவங்க ஏதாவது நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் கடுமையாக விமர்சிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய பேச்சே வேற மாதிரி இருக்கு அப்படின்ற காரணத்தினாலேயே ஊடக நிகழ்ச்சியிலேயே ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே இவனுங்க ரெண்டு பேர் வந்துட்டாலே வருவதற்கு நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்றத பதிவு பண்ணிட்டும் போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது அதிக அளவில் ட்ரெண்டாக மாறி இருக்கு. ஊடகங்கள் சாட்டை துரைமுருகனுக்கும் இடும்பவனம் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேரே வச்சிருக்காங்க, டிஸ்ட்ரக்ஷன் பிரதர்ஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதாவது இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா எதிரணியில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற காரணத்தினால ஊடகங்கள் இவங்க இருவருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டைட்டிலே கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.